ஆ குரல் நல்லா இருக்கு, பாடுற விதம் வந்து ஆர்வக்கோளாறு அதிகம். யாருக்குப்பா? பாஸ் யாருக்கு பாடல் குரல் நல்லா இருக்கு, பாடுறது தானே. யாருக்கு குரல் நல்லா இருக்காது? அப்போ என்ன பத்தி சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அவங்க அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெஸ்ஸி மேடத்துக்கு வந்து ஆர்வ கோளாறு அதிகம் இருக்கு, ஆனால் குரல் நல்லா இருக்கு, பாடுற விதம் தான் அப்படிங்கிற மாதிரி, பாடுற விதம் தான் கொஞ்சம் சொதப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
எங்கிருந்து வாய்ஸ் எடுக்க தெரியும்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்ல வர்றாரு அவரு. தமிழ் நிலா.
ஆ, குரல் குரல் சூப்பரா இருக்கும் இல்லையா?
ஆமா,
ம்.
தமிழ் நிலா. அடுத்தது
இரு, அதை தேடிட்டு இருக்கேன், காணோம்.
காதோரம் லோலாக்கு.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, ஒரு பாடல் போட்டுருக்காங்க, வெயிட் பண்ணு, அழுவாத.
அழுவாத அழுவாதையா?
ம்.
ஏப்பா இது யாருக்கு உள்ளத்தில தான் பாட்டு தான் இதான் நம்ம ஃபேவரட் சாங்க.
அதான் அதான் பாடு.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமு நீதானே, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட.
கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா?
மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா,
நேசப்பட்டு வந்த பாசக்கொடிக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே.
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் கலையாத ரோசாவே,
தாளம் பூவுல வீசும் காத்துல வாசம் தேடி மாமா வா.
முத்துமணி மாலை
என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட.
வெக்கத்தில சேல
கொஞ்சம் விட்டு விட்டு போராடு.
காதிலே போட்ட மிஞ்சிதான் காதுல பேசுதே.
கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பாடுதே.
நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே.
அத்தி மரப்போலும் அச்சப்படுமா, பக்கத்துணையாரு நீதானே.
ஆசை பேச்சில பாதி மூச்சில லேசா தேகம் சூடேற.
முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட, வெட்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு. உள்ளத்தில நீதானே, உத்தமனும் நீதானே, இது நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.
ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.
Super super super.